வயிறு குடல் பிரச்சனைகள். தண்டுவடம் பாதிப்படைந்தவர்களுக்கு உணவு ஜீரண அமைப்பு சரியாக வேலை அடிக்கடி வயிறு குடல் தொடர்பான பிரச்சனைகள் வரலாம். தண்டுவடம் பாதிக்கப்பட்டதால் குடலின் அசைவுகள் இல்லாமல் மலச்சிக்கல் வரலாம். இதனால் உடல் பிரச்சனை, வயிறு வீக்கம் மற்றும் கழிப்பறைக்கு செல்வதில் சிரமம் ஏற்படும். குடல் பராமரிப்பு திட்டம், உணவு முறையில் மாற்றம், அதிக நீர், மலமிளக்கி மருந்துகள் மூலம் மலச்சிக்கலை நிர்வகிக்கலாம். தண்டுவடம் பாதிக்கப்பட்டதால் மல வெளியேற்றத்தின் மீதான நேர கட்டுப்பாடு இல்லாமல் தன்னிச்சையாக நிகழலாம். இதனால் சங்கடமும் தோல் எரிச்சலும் ஏற்படும். விரல் தூண்டுதல், சப்போசிட்டரி மருந்துகள் அல்லது இயந்திர சாதனங்கள் மூலம் இதை கையாளலாம். அமில வெளிப்பாடு. சில நேரங்களில் செரிமானம் மெதுவாகி வயிற்றில் உள்ள அமிலம் வாய் வரை வரக்கூடும். இதனால் மார்பில் எரிச்சல், வலி, அமிலம் மேலே வருதல் மற்றும் விழுங்குவது கடினமாகும். வயிற்று அமிலத்தை குறைக்கும் மருந்துகள் மற்றும் தலையை உயர்த்தி படுப்பதன் மூலம் அமில வெளிப்பாட்டை கட்டுப்படுத்தலாம். செரிமானம் மெதுவாகும் போது உணவு வயிற்றில் நீண்ட நேரம் நிற்கும். இதனால் குமட்டல், வாந்தி, வயிறு உப்புசம் மற்றும் வயிற்றில் எரிச்சல் ஏற்படும். மருத்துவரின் ஆலோசனையில் மருந்துகள் அல்லது குழாய் மூலம் தீர்வு காணலாம். தண்டுவட பாதிப்பு உள்ளவர்களுக்கு மருந்து அல்லது மன அழுத்தம் காரணமாக வயிற்றுப் புண்கள் வரலாம். புண்களால் வயிற்று வலி மற்றும் எரிச்சல் ஏற்படும். மேலும் கடுமையான நிலையில் இரத்தப்போக்கு ஏற்படலாம். வயிற்று அமிலத்தை குறைக்கும் மருந்துகள் புண்களை குணப்படுத்த உதவும். சரியான அளவில் உணவு செரிக்காமலும் உடற்பயிற்சி இல்லாமலும் இருப்பதால் கல்லீரலில் கொழுப்பு சேர்ந்து நோய் வரும் ஆபத்து அதிகம். இதனால் சோர்வு அல்லது தோல் மற்றும் கண்களில் மஞ்சள் நிறம் தோன்றும். நல்ல உணவு மற்றும் கல்லீரல் பரிசோதனை மூலம் பிரச்சினைகளை தடுக்கலாம்.